அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கிழமைனா 7ஆம் மாதம் 1ஆம் தேதி டியூஸ்டே அன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ் இஸ்லாத்தின் பற்றி அனைத்து கிளாஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தூய்மை. தூய்மைங்கிறது வந்து என்னென்னா நம்ம தொழுகைக்கு முன்னாடி என்ன தேவை, ஒழு ரொம்ப முக்கியமானது. அதுதான் இங்கே வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ தூய்மைனாவே நமக்கு என்ன தெரியணும், ஒழுவை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. எதனால தூய்மை வந்து முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, தொழுகைக்கு எது திறவுகோள்னா சொர்க்கத்தின் திறவுகோள்னு பார்த்தா தொழுகை. அப்போ தொழுகையின் திறவுகோள் என்னவா இருக்கும், ஒழு. அதனால தான் தூய்மை வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதான் தொழுகையின் திறவுகோள் மற்றும் தொழுகையின் நிபந்தனைகளில் மிகவும் உறுதியான ஒரு நிபந்தனைன்னு பார்த்தோம்னா நமக்கு தூய்மை மட்டும்தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன, ஷருத். ஷருத்னா நிபந்தனை. நிபந்தனை அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த காரியத்திற்கு உரியதோ அந்த காரியத்தை அது எப்போதும் முந்தி இருக்க வேண்டும். அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோன்னா அந்த விஷயத்துக்கு முந்தி இருக்கிறது தான் ஷரத் நிபந்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, தொழுகைக்கு எது முன்னாடி நிற்கிதுன்னு பார்த்தோம்னா தூய்மை. அந்த தூய்மைங்கிறது ஒழுவை தான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம தொழுக போகிறோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒளி இருக்க வேண்டும். அதுதான் என்னது இங்கே ஷரத் நிபந்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே பல் விளக்கிட்டனதுக்கப்புறம் தான் சாப்பாடோ காஃபியோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து குடிக்கிறீங்க. அதே தான் தொழுகைக்கு முன்னாடி என்ன இருக்க வேண்டும், ஒழு. ரொம்ப முக்கியமானது தூய்மை. தூய்மை இருந்தால் மட்டும்தான் நம்ம தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போது அப்படிப்பட்ட தூய்மையினுடைய வகைகள் பார்த்தா இரு வகைப்படும். முதல் வகை பார்த்தோம்னா ஆன்மீக தூய்மை. ஆன்மீகம் தூய்மை அப்படி என்னன்னா, சிற்குனா என்னது, நமக்கு இணை வைத்தல். இணை வைத்தல்னு பார்த்தோம்னா நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம், கரெக்டாக? அப்போது அது மட்டும் நமக்கு வந்து இது இல்லை, உள்ளத்தில் ஏற்படும் பார்த்தீங்களா கரையை ஏற்படுகின்ற எல்லா விஷயங்களும் பார்த்தோம்னா அது எல்லாமே என்னது, ஒரு பாவம் தான், கரெக்டாக? ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம், அந்த விஷயம் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசில் வந்து ஒரு பயத்தை உருவாக்கச்சுன்னா அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதான், அந்த விஷயம் நம்ம பண்ணுறது கண்டிப்பாக அது வந்து ஒரு தவறு அப்படிங்கிற. நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம மனசு எதுவுமே பண்ணலை அப்படின்னா அது என்ன விஷயம், நல்ல விஷயந்தான். அதுதான் இங்கே சொல்கிறாங்க, எல்லா விஷயங்களை விட்டும் உள்ள தூய்மையாக இருப்பது. இந்த கெட்ட கெட்ட விஷயத்தெல்லாம் விட்டுட்டு உள்ளத்தை தூய்மையாக இருப்ப வைப்பதே அதுதான் என்ன சொல்கிறாங்க, ஆன்மீக தூய்மையாக சொல்லும். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உடலுடைய தூய்மையை விட நம்ம வந்து உடல் தூய்மை இருக்கிறத விட எது ரொம்ப தூய்மை, நம்மளுடைய உள்ளம். ஏன்னா அல்லாஹ் உள்ளத்தை தான் அறிகிறான். ஸோ நம்ம வந்து உள்ளத்தை ரொம்ப தூய்மையாக வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்த்தோம்னா, தஹாராங்கிறது ஒரு தூய்மை. அப்போ சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை, தொழுகையின் திறவுகோல் ஒழு. ஓகேங்களா? ஷரத்னா என்னன்னு பார்த்தோம், நிபந்தனை அப்படின்னா எப்பயுமே அது முந்தி இருக்க வேண்டும்னு பார்த்துருக்கோம். அப்போ தொழுகைக்கு எது முந்தி இருக்க வேண்டும், தூய்மை தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும். தூய்மை எத்தனை வகைப்படும், இரு வகைப்படும். அதில் முதல் வகை பார்த்தோம்னா ஆன்மீக தூய்மை, அதுதான் உள்ள தூய்மையாக இருக்க வேண்டும் தான் சொல்கிறாங்க. ரெண்டாவது தூய்மையெல்லாம் அடுத்த இதில் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்தகுஃபில்லா, அஸ்தகுஃபில்லா, அஸ்தகுஃபில்லா.